இதில் திரு ராஜகோபால் சார் உங்ககிட்ட இருந்து தொடங்குறேன். ஏன்னா எதிர்நிலையில் நீங்கள் தொடர்ந்து தமிழகத்தில் நாங்கள் ஆட்சி அமைப்போம், தமிழகத்தில் நாங்கள் வளர்ந்துக்கிட்டு இருக்கோம், இங்கே கூட்டணி வளர்ந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறீங்க. இந்த நிலையில் இந்த கணிப்புகள் மீண்டும் மாநிலத்தில் இந்தியா கூட்டணி தான் ஆட்சி அமைப்பதற்கான இல்லை வெற்றி பெறுவதற்கான சாத்தியம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி பார்க்குறீங்க?
அனைவருக்கும் வணக்கம்.
ம்
தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் இந்த கருத்து கணிப்பு எந்த அளவுக்கு பொருந்தும் என்பதை பற்றி நாம் முதலில் பேசியாக வேண்டும்.
ம் ம் ம்
இது வந்து பாராளுமன்ற தேர்தலுக்கான ஒரு கருத்து கணிப்பாக தான் எடுத்துக்கொள்ள வேண்டும்.
ம்
பாராளுமன்ற தேர்தலுக்காக எடுக்கப்பட்ட ஒரு புள்ளி விவரங்கள்.
எடுக்கப்பட்ட கருத்து கணிப்பு தான் இது. ம்
அந்த புள்ளி விவரங்களின் அடிப்படையில் தமிழ்நாட்டில் எப்படிப்பட்ட வாக்கு வீதாச்சாரங்கள் அமையும் என்பது பற்றி தான் இது பேசப்படுகின்றது.
ம்
சட்டமன்ற தேர்தல் என்று எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் நிச்சயமாக அதிமுக பிஜேபி கூட்டணி 37% விட அதிகமாக பெறும்.
ம் ம் ம்
ஏனென்றால் அதிமுகவிற்கு 21% அல்லது 22% என்று குறிப்பிட்டிருக்கின்றார்கள் என்று எண்ணுகின்றேன்.
ம்
அது நிச்சயமாக 25ஐ தாண்டிவிடும்.
ம்
ஆகவே மொத்தமாக நீங்கள் பார்ப்பீர்கள் என்றால் இது 40% தாண்டிவிடும்.
ம்
திமுக கூட்டணி எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் அந்த கூட்டணி எந்த அளவுக்கு தொடர்ந்து நிலையாக இருக்கும் என்பது ஒரு கேள்வி.
ம்
அது மட்டுமல்லாமல் அந்த கூட்டணியில் மேலும் சேருவதற்கு வாய்ப்புகள் மிகவும் குறைவு என்று எண்ணுகின்றேன்.
உறுதியாக இருக்கும்னா எங்க போவாங்க, என்ன நடக்கும்னு நினைக்கிறீங்க?
அது நிச்சயமாக நாம் அதை பற்றி கூற முடியாது.
ம்
ஆனால் சில கட்சிகள் விலகி வந்தால் நிச்சயமாக அந்த கூட்டணி பலத்தில் குறைபாடு ஏற்படும்.
ம் ம் சரி, அவங்கெல்லாம் விலகி எங்க போவாங்க?
தனியாகவும் நிற்கலாம், அல்லது என்னை பொறுத்தவரையில் இதில் எந்த அளவுக்கு விஜய் கூட்டணிக்கு, எந்த விஜய் என்ற அந்த ஒரு கட்சிக்கு, அந்த தவெக கட்சிக்கு எவ்வளவு வாக்குகள் கிடைக்கும், அது எப்படி திமுகவின் வாக்குகளை பிரிக்கும் என்பதை பற்றியெல்லாம் நாம் எண்ணும் பொழுது தவெக கட்சி பெரும்பான்மையாக சிறுபான்மையினருடைய அவர்களுடைய வாக்குகளை பெறும்.
ம் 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 ம்
ஆகவே திமுக கட்சிக்கு கிடைக்கக்கூடிய வாக்குகள் வெகுவாக குறையும் என்று நான் எண்ணுகின்றேன்.
தவெக சிறுபான்மையினரின் வாக்குகளை தான் பெறுவாங்க அப்படின்னு எவ்வளவு உறுதியா கூறுறீங்க? எப்படி உறுதியா கூறுறீங்க?
இல்லை, இது நம்ம களத்தை பார்க்கும் பொழுது நம்ம சொல்ல முடியும்.
ம்
இதில் என்ன பிரச்சனை வருது அப்படின்னா, சி ஓட்டர் சர்வேன்றது வந்து தமிழ்நாட்டை மும்முரமாக கொண்டு எடுக்கப்பட்ட ஒரு சர்வே கிடையாது.
ம் ம்
ஆகவே அவர்களுக்கு அந்த அளவுக்கு குறிப்பிட்ட அளவில் அவர்களால் அந்த ஃபோக்கஸ் பண்ண முடியாது.
ம் ம்
தவக்காக்கு எவ்வளோ கிடைக்கும் அந்த அளவுக்கு அவங்களால ஃபோக்கஸ் பண்ணுவது கடினம்.
ம்
ஆனால் நமக்கு கள நிலவரம் என்னன்றது நல்லா தெரியும்.
ம்
நாங்கள் பார்க்கும் பொழுது எங்களுக்கு என்ன தெரிகின்றது என்றால், அதிகமாக உங்களுக்கு சிறுபான்மையினருடைய வாக்குகள் தவக்காக்கு கிடைக்கும் என்று எண்ணுகின்றோம்.
ம்
இது ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட். ரெண்டாவது,
இல்லை, அதுதான் கேட்குறேன் திரு ராஜகோபால். ஏன்னா இப்போ இந்தியா கூட்டணி, இப்போ காங்கிரஸ் தலைவர்களோ இல்லை திமுக தலைவர்களோ திமுக அணியில் இருக்கிறவங்களோ சிறுபான்மையினர் மீது அதிகமான ஒரு கரிசனத்தையோ இல்லை அவர்களுக்கான வாக்கு வங்கி அவங்ககிட்ட தான் இருக்குங்கிறத கடந்த காலத்தில் பார்க்குறோம். அது எப்படி டிரான்ஸ்ஃபர் ஆகி விஜய்க்கு போகும், விஜய் மேலே அந்த நம்பகத்தன்மை எப்படி உருவாயிருக்கும்னு நான் கேட்குறேன்.
இல்லை, இதை வந்து நம்ம வந்து குறிப்பிட்டு நான் சொல்ல விரும்பவில்லை. ஆனால் நாம் கள நிலவரத்தை நாங்கள் பார்க்கின்றோம். நாங்கள் கேட்ட அளவில் இதுதான் கள நிலவரம்.
சரி, ரைட்.
சிறுபான்மையினர் நிச்சயமாக அதிகமாக தாவேக்காவுக்கு ஓட்டு போடுவார்கள் என்பதுதான் நமக்கு தெரிகின்ற உண்மை.
ம் ம் ம்
அப்படி இருக்கும் ஒரு சூழ்நிலையில் திமுக கூட்டணிக்கு கிடைக்கக்கூடிய வாக்குகள் நிச்சயமாக குறையும்.
ம் ம் ஆனால் இந்த கணிப்பில் வேற மாதிரி சொல்றாங்கல்ல, இப்போ அதிமுக பாஜக கூட்டணிக்கு போக வேண்டிய வாக்குகளை விஜய் பிரிச்சிருவாரு, அதனால திமுகவுடைய வெற்றி இன்னும் சுலபமா இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான கணிப்பை இந்த இடத்துல சொல்றாங்க.
இது வந்து எப்படின்னா, இந்திய வரலாற்றை ஆங்கிலேயர்கள் எழுதிய போது எப்படி எழுதினார்களோ அது மாதிரி இது.
ம்
அதாவது இந்திய அளவில் நீங்கள் எப்படி பார்ப்பாங்க அப்படின்னா, ஆன்டி இன்கம்பன்சி ஓட்டு, ஆன்டி இன்கம்பன்சி ஓட்டு இவ்வளோ இருக்குது.
ம் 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 ம்
அந்த ஆன்டி இன்கம்பன்சி ஓட்டு வந்து பிரிக்கப்படும். அது புதுசாக வந்து ஒரு கட்சி வரும்பொழுது அந்த ஆன்டி இன்கம்பன்சி ஓட்டில் தான் அந்த கட்சிக்கு ஒரு பங்கு கிடைக்கும்.
ம் ம்
அப்படி அந்த ஆன்டி இன்கம்பன்சியில் ஓட்டு கிடைக்கும் பொழுது, அவங்களுக்கு பங்கு கிடைக்கும் பொழுது பிற கட்சிகளுக்கான அந்த வாக்குகள் குறையும்.
ம் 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 ம்
இதுதான் அந்த கணிப்பு. இது ஒரு general ஒரு ஒரு அந்த அந்த ஒரு அந்த அடிப்படையில் வந்து அவங்க எடுக்கக்கூடிய ஒரு மேல்போக்காக சொல்லக்கூடிய ஒரு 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 கருத்து கணிப்பு.
ஒரு மேம்போக்கா சொல்லியிருக்காங்கன்னு சொல்றீங்க. ம்
ஆனால் நீங்கள் வந்து ஃபீல்டு சுச்சுவேஷனை பார்க்கும் பொழுது நம்ம எனக்கு நல்லா தெரியுது என்னென்னா, திரு விஜய் அவர்கள் நிச்சயமாக மைனாரிட்டிஸோடைய அவங்க வாக்குகள் நிச்சயமாக அவருக்கு அதிகமாக கிடைக்கும் என்பதுதான் உண்மை.
ம் ம் சரி, அப்ப இந்த தமிழ்நாட்டை பொறுத்தளவில் இந்தியா டுடே சி ஓட்டர்ஸ் கருத்து கணிப்பை நீங்க ஏற்கல, நிராகரிக்கிறீங்க.
அப்படி சொல்லலை நான்.
ஆ
அதாவது ஓரளவுக்கு அதில் உண்மை இருக்குது.
ம்
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு எப்படின்னா, அவங்க வந்து முக்கியமான பாயிண்ட் வந்து என்னென்னா, ஜூலை 1லேருந்து ஆகஸ்ட் 14 வரை இந்த கருத்து கணிப்பு எடுக்கப்பட்டிருக்கின்றது.
எடுத்திருக்கிறாங்க. ம்
இந்த காலத்தில் நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் திரு எடப்பாடி அவர்கள் அப்பொழுதுதான் அந்த அந்த எலெக்ஷன் கேம்பெயினை அவர் தொடங்குறாரு.
சரி.
ஜூலை 7, 8 அந்த வாக்கில் தான் தொடங்குறாரு.
ம்
அதுக்கு பிறகு தான் அதனுடைய பலன்கள் வந்து உங்களுக்கு தெரிய வரும்.
ம்
அந்த பலன்களை நீங்கள் பார்ப்பீர்கள் என்றால் அக்டோபர் மாதத்தில் உங்களுக்கு இந்த கருத்து கணிப்புகள் நிச்சயமாக உண்மையை வெளியுறுத்தும்.
சரி, அப்ப தேசிய அளவுல மோடிக்கு ஆதரவா வந்திருக்கக்கூடிய இந்த கணிப்பையும் சந்தேகத்தோட இருக்கிறீங்களா, இல்ல சந்தேகம் இல்லாம இருக்கிறீங்களா?
இல்லை, திரு மோடி அவர்களுக்கு வந்து இது எந்த மாதிரி ஒரு எலெக்ஷன் கேம்பெயினோ ஒரு தவெக போன்ற ஒரு கட்சி வருவதோ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை கிடையாது.
இல்ல இல்ல, நான் நம்பர்ஸை மட்டுமே பேசுறேன்.
அங்கே
தமிழ்நாட்டுல திமுக கூட்டணி ஜெயிக்கும் அப்படிங்கும்போது உங்களுக்கு அதுல ஒரு சந்தேகம் இருக்குது. இதுல இப்ப அகில இந்திய அளவுல தேசிய ஜனநாயக கூட்டணி ஜெயிக்கும் அப்படிங்கும்போது உங்களுக்கு அதே சந்தேகம் இருக்கா இல்லையா?
இல்லை, திமுக கூட்டணி ஜெயிக்கும் என்பது பற்றி எந்த சந்தேகமுமே கிடையாது. திமுக கூட்டணி நிச்சயமாக ஜெயிக்காது. நான் என்ன சொல்ல வரேன்னா, அகில இந்திய அளவில் எடுக்கப்பட்டுள்ள அந்த கருத்து கணிப்பு, அந்த புள்ளி விவரங்களை பார்த்தீர்கள் என்றால் அகில இந்திய அளவில் வந்து எந்த ஒரு பெரிய மாறுதலும் ஏற்படலை.
ம் ம் ம்
திரு மோடி அவர்களுக்கு பிப்ரவரி மாதத்தில் எடுக்கப்பட்ட அந்த புள்ளி விவரங்களை விட இப்பொழுது கொஞ்சம் குறைவாக இருப்பதாக காணப்படுகின்றது.
ம்
ஆனால் அதே சமயத்தில் சென்ற லோக்சபா தேர்தலில் இருந்த அந்த புள்ளி விவரங்களை விட பார்க்கும் பொழுது, அதை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது அதை விட அதிகமாக வாக்குகள் கிடைப்பதாக தான் தெரிகின்றது.
இல்லை, நான் ரொம்ப சிம்பிளாக தான் கேட்குறேன் திரு ராஜகோபால். தமிழ்நாட்டில் திமுக கூட்டணி ஆட்சிக்கு வராது, இந்த கருத்தை நீங்கள் மறுக்கிறீங்க. இதே அளவுகோல் தான் உங்களுக்கு தேசிய அளவில் எடுத்த கணிப்புலையும் இருக்கா? மோடி தான் திரும்ப வராரு, கொஞ்சம் அதிகமான ஆதரவோட வராருங்கிறத ஏற்கிறீங்களா இல்லையான்னு கேட்குறேன்.
இல்லை, இதில் நான் சொல்றது ஒரு சின்ன ஒரு முக்கியமான கருத்து என்னன்னா, இது இந்திய அளவில் எடுக்கப்பட்ட பாராளுமன்ற தேர்தலுக்கான புள்ளி விவரங்கள்.
எஸ், அதுதான் நான் அதே தான் கேட்குறேன்.
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து எதிர்நோக்க போகிறது சட்டமன்ற தேர்தலை.
சரி,
ஆகவே இது ரெண்டுமே வந்து நம்ம ஒப்பிட முடியாது. சட்டமன்ற தேர்தலுக்கான கணிப்பு நீங்கள் தனியாக எடுத்தால் தான் உங்களுக்கு தெரிய வரும்.
இல்லை நான் அப்படி கேள்வியே கேட்கல. சரி, ஓகே, ரைட்.
இப்போது இதில் சில முக்கியமான கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டுள்ளன. இந்த கருத்துக்களுக்கு சரியான தெளிவுரை வழங்க வேண்டியது அவசியமாக இருக்கின்றது.
ம்
முதல்ல இந்த சர்வேன்றது வந்து அறிவுபூர்வமாக எடுக்கப்பட்டுள்ள ஒரு சர்வே, அதாவது ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்கல் பேசிஸ் இருக்குது.
ம் ம்
சர்வே மேலே எங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா அப்புறம் அந்த விவாதத்தில் ஒன்றுமே இல்லை. அதை பற்றி பேசுறதுக்கு எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது.
ம்
சர்வேன்றது ஒரு சிஸ்டம்.
ஓகே.
அந்த சிஸ்டத்தை வந்து யாரோ இண்டிபெண்ட்டாக செய்கிறாங்க.
ம்
அதில் செய்கிறதுல சில பிரச்சனைகள் இருந்தால் அந்த பிரச்சனைகளை நம்ம வந்து எடுத்துரைக்கலாம்.
ம்
அப்புறம் அந்த சர்வேயே தப்பு, சர்வேன்ற அந்த முறையே தப்பு அப்படின்னா நீங்கள் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் மேலே உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா அப்புறம் அதை பற்றி பேசுறதுக்கு ஒன்றுமே இல்லை.
ம்
2014 பாஜகவிற்கு இந்திய அளவில் பெறப்பட்ட வாக்குகள் 44% என்று நண்பர் அவர்கள் கூறினார். திரு வன்னியரசு அவர்களே கூறினார்.
ம்
அப்பொழுது இருந்த எலெக்ஷன் கமிஷன் யாருடைய எலெக்ஷன் கமிஷன்? காங்கிரஸ் அமைத்த எலெக்ஷன் கமிஷன்.
ம்
காங்கிரஸ் அமைத்த எலெக்ஷன் கமிஷன் கீழே தான் பாரதிய ஜனதா கட்சி 44% ஓட்டுகளை பெற்றது.
ம்
அதை விட இப்போது குறைவாகத்தான் பெற்றிருக்கின்றது. எலெக்ஷன் கமிஷனை நாங்கள் வந்து எந்த விதத்திலையும் நாங்கள் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறதும் கிடையாது. எலெக்ஷன் கமிஷன் தன்னுடைய வேலையை சுதந்திரமாக செய்து வருகின்றது.
ம் ம் சரி.
இந்த எலெக்ஷன் கமிஷனில் இருக்கிற சீஃப் எலெக்ஷன் அப்சர்வரை வந்து சீஃப் எலெக்ஷன் கமிஷனரை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணுறது அந்த முறையை மாற்றிட்டீங்க அப்படின்னு மாற்றவே இல்லை. காங்கிரஸ் கவர்மெண்ட்டில் சீஃப் எலெக்ஷன் கமிஷனர், கமிஷனர்ஸ் எல்லாம் வந்து எந்த ஒரு முறையும் இல்லாமல் ஒரே அந்த ஒரே நாளில் தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள்.
ம்
இப்பொழுது ஒரு முறை வகுக்கப்பட்டிருக்கின்றது. அந்த முறை என்னவென்றால், ஒரு சர்ச் கமிட்டி இருக்கும். அந்த சர்ச் கமிட்டி அதுக்கப்புறம் ஒரு செலெக்ஷன் கமிட்டி இருக்கும். அந்த செலெக்ஷன் கமிட்டியில் பிரதமரும் இருப்பார், எதிர்க்கட்சி தலைவரும் இருப்பார், ஒரு மந்திரியும் இருப்பார், பிரதமர் நியமிக்கக்கூடிய ஒரு மந்திரியும் இருப்பார்.
ம் ஆட்டோமேட்டிக்காக மெஜாரிட்டி அங்கே தானே போகும்.
மெஜாரிட்டி தான். அப்படி பார்த்தா ஸ்டேட் கவர்மெண்ட்லேயும் சிஎம் இருக்கிற committee chief information commissioner appoint பண்ணுவாங்க. அதுலேயும் சிஎம், ஒரு minister, leader of the opposition. இதுதான் எல்லாமே தொடர்ந்து எல்லா இடத்துலையும் பழக்க ஒரு நடைமுறையில் இருக்கும் பழக்கம்.
இல்லை, உச்சநீதிமன்ற நீதிபதியை நீக்கிவிட்டு பிரதமரால் நியமிக்கப்படக்கூடிய ஒரு கேபினெட் மந்திரியை போடுறதுங்கிறது வந்து ஜனநாயகமா அப்படின்னு கேட்குறாங்க.
இல்லை, உச்ச நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியை நீக்கவில்லை. உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லிச்சுன்னா, இது வரைக்கும் முறையே இல்லை. நீங்கள் முறையை ஒன்று வகுக்கணும், ஒரு சட்டத்தை உருவாக்கணும்.
ம் ம் ம்
அதுவரை நாங்கள் சொல்லுவது என்னவென்றால், பிரதமர், தலைமை நீதிபதி மற்றும் எதிர்க்கட்சி தலைவர் இவர்கள் இருப்பார்கள்.
ம் ஓகே,
அந்த குழு வந்து ஒரு 3 அல்லது 4 மாதங்கள் செயல்பட்டது.
சரி.
அதுக்கு பிறகு சட்டம் வகுக்கப்பட்டது, பாராளுமன்றத்தில் சட்டம் வகுக்கப்பட்டது.
ம்
அடுத்தது தமிழ்நாட்டை நீங்கள் பாராட்டுவீங்களா?
ம்
11.5% நாங்கள் வளர்ச்சியை பெற்றிருக்கோம். நிச்சயமாக பாராட்டுறோம். தமிழ்நாட்டு மக்கள் பெற்றிருக்கும் அந்த வளர்ச்சியை பாராட்டுகின்றோம்.
ம்
ஆனால் அரசாங்கத்தின் இன்எஃபிஷியன்சியின் காரணத்தால், செயல்திறமை இல்லாத காரணத்தால் விவசாயம் -5.93% வளர்ந்திருக்கின்றது.
ம்
அதையும் குறிப்பிட விரும்புகின்றேன்.
சரி.
அதாவது விவசாயம் குன்றி போயிருக்கின்றது, விவசாயிகளின் வருமானம் குறைந்து போயிருக்கின்றது இந்த அரசாங்கத்தின் கீழ்.
ம் ம்
அதுவும் முக்கியமாக அவங்க கவனிக்க வேண்டிய ஒரு முக்கியமான பாயிண்ட்.
ஓகே,
அடுத்தது இந்த ட்ரம்ப்புடைய பிரச்சனைகளெல்லாம் பற்றி சொன்னாங்க. பிரசிடென்ட் ட்ரம்ப் வந்து 50% அவர் வந்து இப்போ டேரிஃப் போட்டிருக்காரு. அதற்கான என்ன வழிமுறைகளை கையாள வேண்டும் என்பது பற்றி மத்திய அரசு பரிசீலனை செய்து வருகின்றது. நிச்சயமாக திருப்பூர் மற்றும் நம்முடைய தமிழ்நாட்டில் இருக்கும் பகுதிகளுக்கு எந்த விதத்தில் அவர்கள் உதவி செய்ய வேண்டும் என்று அவர்கள் கருதுகின்றார்களோ நிச்சயமாக முழுவதுமாக உதவி செய்யப்படும்.
சரி.
அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது.
ம்
முக்கியமாக ஒரு பாயிண்ட் ஒன்று கவனிக்கணும்.
ம்
பிப்ரவரி கருத்து கணிப்புக்கும் இப்பொழுது இருக்கும் கருத்து கணிப்பும் நீங்கள் ஒப்பிட்டு பார்த்தீர்கள் என்றால்
ம்
திமுக கூட்டணிக்கு கிடைக்கப்பெற்ற அந்த வாக்குகளின் எண்ணிக்கை குறைந்திருக்கின்றது.
ம் சரி.
ஆகவே ட்ரெண்டு எப்படி போயிட்டு இருக்கின்றது நமக்கு நல்லா தெரியுது.
ஓகே.
இன்னும் 5 மாதங்களில் இன்னும் குறைய போகின்றது, எங்களுக்கு அதிகமாக போகின்றது.
உங்களுக்கு அதிகமாயிட்டே இருக்குன்றீங்க.
ஆகவே அது மட்டும் இல்லாமல் இந்த பிற கட்சிகள்னு சொல்லிட்டு இருக்காங்க.
ஓகே.
இந்த பிற கட்சிகள் எங்ககிட்ட சேரலாம், அது எந்த கட்சிகள் சேருவாங்கன்னு இப்போ சொல்ல முடியாது.
எந்த பிற கட்சிகள்? இல்லை, இப்போ தோராயமாக சொல்லுங்க.
ஆனால் நான் உங்ககிட்ட இப்போ கேட்கறது, நிச்சயமாக தவெக வந்து திமுக கூட்டணியில் சேர முடியுமா?
ம்
சேர முடியாது. ஆனால் எங்கள் கூட்டணியில் சேர முடியும்.
எப்படி?
ஏன்னா கொள்கை கூட்டணி, கொள்கை எதிரி தான்.
ம்
திரு அறிஞர் அண்ணா வந்து கொள்கை எதிரியான சுதந்திரா பார்ட்டியை எடுத்துக்கொண்டார், கம்யூனிஸ்ட் பார்ட்டியை எடுத்துக்கொண்டார்.
ம்
ஒரு கொள்கை கூட்டணி ஒரு கூட்டணி உருவாக்கப்பட்டது.
ம்
ஆகவே கூட்டணிக்கும் கொள்கைக்கும் மாறுபாடு இருக்கின்றது.
ம்
எல்லா கட்சிகளும் ஒரே கொள்கையை கொள்ள வேண்டும் என்பது கிடையாது.
சரி, ஒருவேளை கொள்கை எதிரியை வீழ்த்த அரசியல் எதிரியோட சமரசம் அப்படிலாம் எதுவும் வராதா?
அரசியல் எதிரியோட சமரசம் பண்ணா உங்களுக்கு வந்து பதவி கிடைக்காது. கொள்கை புரியுதா? உங்களுக்கு வேண்டியது பதவி.
சரி. ம் சரி.
பதவி வேணும்னா நீங்க அரசியல் எதிரியை எதிர்த்து தான் ஆகணும்.
ம் சரி, ஓகே, நன்றி.
ஆமா.